என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உன்னுடைய குல தெய்வத்திடமிருந்து உனக்கான ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் சர்வ நிச்சயமாக அதற்கான தீர்வு உண்டு. நான் சொல்ல வந்திருக்கும் அந்த விஷயம் என்னவென்றால், அது உன்னுடைய இந்த வாழ்க்கை சம்பந்தமானது. உன் குல தெய்வம் சொன்ன விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் நாளை உன் வாழ்க்கையில் வருகின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு நான் பொறுப்பல்ல. அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று சற்று பொறுமையோடு கேள். உன்னுடைய குலதெய்வமானது இந்த வாராகி அம்மாவின் மூலமாக உனக்கான செய்தியினை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. நான் உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னை காக்கும் காவல் தெய்வம். எனக்கும் உனக்கும் பாசமும் பிணைப்பும் எப்பேற்பட்டது என்று உன் குல தெய்வத்திற்கு நன்றாக தெரியும். இதை பற்றி உன்னுடைய குலதெய்வம் நன்றாக அறிந்து கொண்டுதான் இந்த அம்மாவை உன்னிடத்தில் அனுப்பி வைத்தார்கள். நான் என் பிள்ளைக்காக செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ என் மீது எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், எத்தனை உரிமையோடு உனக்கு தேவையான எல்லாவற்றையும் என்னிடம் கேட்கின்றாய் என்பதும் அவர்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால்தான் உன் அம்மா நான் இந்த செய்தியை உன்னிடம் தெரிவிப்பதால் நிச்சயம் உனக்கான நன்மைகளை நீ பெறுவதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்துதான் உன் குலதெய்வம் என்னை அனுப்பியுள்ளார்கள். இவர்கள் எடுத்த முடிவு சரியானதுதான். ஏனென்றால் நான் நினைத்தது, நான் உனக்காக சிந்தித்த அந்த விஷயத்தை தான் உன் குல தெய்வமும் என்னிடம் சொன்னார்கள். அப்படி உன் அம்மா நான் உன் வாழ்க்கையில் இதை சொல்லும் போது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை பிரச்சனைகளும் சிறிது சிறிதாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மாவின் அருளோடும் அன்போடும் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் என்ற விஷயத்தை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, என் அன்பு குழந்தையே, இதை உன் குலதெய்வம் என்னிடம் சொன்ன பொழுது அவர்கள் கண்கள் கலங்கியது. ஏனென்றால் உன் அம்மா நான் உன்னிடம் தெளிவாக சொல்கின்றேன், நீ சற்று கவனமாக கேட்க வேண்டும். அதை கேட்ட பிறகு நீ அதன்படியே நடந்து கொள்ள வேண்டும்.
அரைகுறையாக கேட்டு தானாக ஒரு முடிவு செய்து விடாதே. ஏனென்றால் முழுவதும் கேட்காமல் அரைகுறையாக கேட்டு அதற்கான தீர்வு என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீ முழுமையாக கேட்ட பிறகுதான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, உன் குலதெய்வமானது வெகு நாட்களாக உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்து வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அந்த போராட்டத்திற்கு இப்பொழுது முடிவு கிடைத்து விட்டது. அதனால் அதை மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையிலும் உன் குலதெய்வம் செய்திருக்கின்ற பல நன்மைகளும் உனக்கு வரக்கூடிய சில கஷ்டங்களையும் சேர்த்துதான் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். அப்படி என்ன நடந்திருக்கும் நம் வாழ்க்கையில் என்று நீ சிந்திக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாராகி அம்மா சொல்வதை நீ செவி கொடுத்து கேள், பொறுமையாக கேள். என் பிள்ளை, நீ தேவையில்லாத விஷயத்தில் உன் கவனத்தை செலுத்தி விடாதே. அவர்கள் என்னை தவறாக பேசுகிறார்களே, இவர்கள் என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே என்று உன் கவனத்தை வேறு திசையில் செலுத்தி விடாதே. உன் அம்மா வாராகி உன்னிடம் சொல்கின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்கு ஒரு நாளும் புரியாமல் போய்விடும் என்ற விஷயத்தை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தது கிடையாது. எந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு தேவையோ, எது உன் எதிர்காலத்திற்கு நல்லதோ அந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். குல தெய்வத்தின் அருள்வாக்கு உன் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது. என் குழந்தையே, நீ இந்த அம்மாவை வணங்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உன் குல தெய்வத்தை மட்டும் கட்டாயமாக வணங்கியே ஆக வேண்டும். உனக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து காப்பாற்றுவது உன்னுடைய குல தெய்வம்தான். அன்பு குழந்தையே, உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி உனக்கு விடிவு காலத்தை தருவதும் உன் குல தெய்வம்தான். அப்பேற்பட்ட உன் குல தெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது என்றால் அந்த செய்தியை உன் அம்மா நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் தவிர்க்க முடியுமா? என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, நம் குலதெய்வம் நமக்காக எதை சொல்லப் போகிறார் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, உன் அம்மா நான் சொல்ல சொல்ல அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிய வரும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில வருடங்களாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லோரிடமும் உன்னுடைய வாழ்க்கை பற்றி சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையுமே சத்தமாக பேசியதே கிடையாது. ஆனாலும் இன்று உள்ள சூழ்நிலையில் யாரிடம் எதை பேசினாலும் பின்னால் அது நாம் கண்ணீர் சிந்தும் வகையில் அவர்கள் பேசும் வார்த்தை பதிலாக வருகிறது. ஏன்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று தெரியாமல் கண்ணீர் சிந்தியவர்கள் பலரும் உள்ளார்கள். உன் குலதெய்வம் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரின் மனநிலை, அவர்களின் எண்ணங்கள் எப்படி என்று அறிந்தபோதுதான் தெரிய வந்தது அவர்களை பற்றிய உண்மையான முகம் எதுவென்று. அதில் சில பேர் மட்டும்தான் சாதாரணமாக இருக்கின்றார்கள். ஒரு சிலர் அதைவிட ஒரு மடங்கு அதிகமாக உன் மீது மிகவும் கோபத்தோடு அவர்களின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம் வாழ்க்கையை நாம் தான் வாழப்போகின்றோம் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இல்லை. இது போன்ற சூழ்நிலைகளை நீ கடந்து உன் குல தெய்வம் உனக்கொரு மகிழ்ச்சியான விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், உன்னுடைய எதிரி ஒருவர் உன்னுடைய குலதெய்வ சந்நிதியில் உன்னை அவதூறாக பேசி உன் மனதை காயப்படுத்தினார். என் அன்பு குழந்தையே, உன் குலதெய்வ சந்நிதியில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த அவர்களுக்கு உன் குலதெய்வம் சரியான தண்டனையை வழங்கப் போகிறார் என்ற விஷயத்தையும் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் நம் குலதெய்வம் நம்மை காப்பாற்ற வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்பொழுது உன் கஷ்டங்கள் அனைத்தையும் உன் குலங்காக்கும் தெய்வம் உன்னை காப்பாற்றும் என்பதை நீ மறவாதே. என் குழந்தையே, நீ ஒரு முறையாவது உன் குல தெய்வத்தை தரிசனம் செய்து கொண்டு வா. அங்கே உன் குல தெய்வம் உன் வருகைக்காக காத்திருக்கின்றார் என்பதையும் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். உன்னால் முடியாமல் போனால் நீ இருக்கும் இடத்திலேயே உன் குல தெய்வத்தை வணங்குவதை மறவாதே. இந்த வாராகி மட்டும் அல்லாமல் உன் குல தெய்வத்தின் அருள் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் பரிபூரணமாக நீடித்திருக்கும். எல்லா செல்வ வளத்தையும் நீ பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு நீ நீடோழி வாழப் போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.